இன்றைக்கி நாம் பழைய சோறை வேஸ்ட் பண்ணாமல் அதில் வடகம் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். சில பேருக்கு பழைய சாப்பாடு சாப்பிட்டா ஒத்துக்காது. சப்போஸ் சாப்பாடு மீதி ஆயிருச்சுன்னா நைட்டு தண்ணி ஊற்றி வச்ச சாப்பாடை காலையில் எடுத்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு சாப்பாடை தண்ணி இல்லாமல் நீட்டாக புழிஞ்சு ஃபுல்லாக எடுத்து போடுங்க. போட்டுட்டு காரத்துக்கு மிளகாத்தூள் போடுங்க. மிளகாத்தூள் போட்டு அதோட கொஞ்சம் ஜீரகம் போடுங்க. ஜீரகம் கொஞ்சம் போட்டுட்டு அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் போட்டிங்கன்னா கொஞ்சம் வாசனையாக இருக்கும். பெருங்காயத்தூள் போடுங்க. போட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு போடுங்க. உப்பு போட்டுட்டு மிக்சி ஜாரில் போட்டு லைட்டாக ஜஸ்ட் ஒரு சுற்று தான் இந்த மாதிரி வந்துடும். அதுக்கப்புறமா ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. பிளேட் எடுத்துட்டு அதில் சாப்பாடு வடகம் ஒட்டாமல் இருக்கிறதுக்காண்டி எண்ணெய் தேய்ச்சி பிளேட் ஃபுல்லாக அப்படியே ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி பரவி விட்ருங்க. அதுக்கப்புறம் சின்ன சின்ன பால்ஸாக ஓரளவு பெரிய சைஸாகவே உருட்டி வைங்க. ஏன்னா காஞ்சதப்ப சின்னதாயிரும். அதை வச்சு வச்சு வெயிலில் நல்லா ஒரு 3 நாள் நல்ல வெயிலில் காய வச்சுருங்க. வடகம் ரெடி ஆயிரும். இதை பாக்ஸில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். எந்த சாப்பாட்டுக்கு வேணால் தொட்டுக்க எடுத்துக்கலாம். எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்து சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். அடுத்த ரெசிப்பியில் பார்ப்போம்.